வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். மகாநதி சீரியல் ரொம்பவும் சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பப்பட்டு வருது. இந்த சீரியலில் ஃபேவரட் கப்புலாக Vijay காவேரி எல்லோருக்குமே இருக்காங்க. விஜயா சுவாமிநாதன் அவர்களும் காவ்யா லக்ஷ்மி பிரியா அவங்களும் நடிச்சிட்டு வராங்க. இந்த கப்புள்ஸுக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸே tamil ரசிகர்களிடையே இருக்குது. இந்த நிலையில் இப்போது ரீசெண்டாக Vijay நட்சத்திர கொண்டாட்டம்ன்ற ஒரு ஷோ நடந்துச்சு. இந்த ஷோவில் Vijay காவேரி நடித்த ரெண்டு பேருமே கலந்துக்கிட்டாங்க. விருதாச்சலத்துலேயும் கும்பகோணத்துலேயும் இந்த ஷோ நடந்துச்சு. ரெண்டு பேருமே டான்ஸும் ஆடிருந்தாங்க. இந்த ஃபங்க்ஷன் முடிச்சதுக்கப்புறம் விஜயா நடித்த சுவாமிநாதன் அவர்கள் சொல்லும்போது, இந்த 2 நாள் ஃபங்க்ஷன்லேயுமே நான் ஒரு கனவுல வாழ்ந்த மாதிரி இருந்துச்சு. அந்தளவுக்கு நீங்கள் ரசிகர்கள் எல்லோருமே எனக்கு மிகப்பெரிய அன்பு கொடுத்துருந்தீங்க. உங்களோட சேர்ந்து ஃபோட்டோ எடுக்கணும்னு நினச்சேன், ஆனால் எடுக்க முடியல. ஏன்னா அங்கே சில ரூல்ஸ் இருந்தது. அது கொஞ்சம் வருத்தமாக இருந்தாலும் நீங்கள் எனக்கு அவ்வளோ அன்பு கொடுத்துருந்தீங்க. எங்கே பார்த்தாலும் Vijay காவேரின்ற குரல் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. கும்பகோணம் விருதாச்சலம் மக்களுக்கு என்னோட நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இதே போல் காவேரி நடித்த லக்ஷ்மி பிரியா அவங்களுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். திரும்பவும் இந்த மாதிரி பல இடங்களுக்கும் மக்களை போய் நேரில் சந்திக்கணுங்கிறது தான் என்னோட மிகப்பெரிய ஆசைன்னு சொல்லி சுவாமிநாதன் அவர்கள் பதிவிட்டிருக்காரு. சுவாமிநாதன் அவர்கள் அடுத்து எந்த ஊருக்கு வரணும்னு நீங்கள் ரொம்ப விருப்பப்படுறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.